அம்மா அம்மா அன்னம்மா, எங்கள் பாதுகாவலி நீ அம்மா.
அம்மா அம்மா அன்னம்மா, எங்கள் பாதுகாவலி நீ அம்மா.
அகிலத்தை மீட்டவர் இயேசுவின் அன்னை மகளாய் ஈன்றதன் பெருமையம்மா.
அகிலத்தை மீட்டவர் இயேசுவின் அன்னை மகளாய் ஈன்றதும் பெருமையம்மா.
கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை வேளையிலே அன்னை மரியாளுடைய தாய் புனித அன்னாள் பெயரால் வாழ்த்துக்களையும் அன்பு கலந்த ஜெபம் கலந்த வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த திருத்தலத்தினுடைய விழா நாட்களிலே எப்படியும் ஒரு நாள் எனக்கு அழைப்பு வருவது உண்டு. அன்னாள் பற்றிய ஒரு சில கருத்துக்களை ஒவ்வொரு வருடமும் புதிய ஒரு கண்ணோட்டத்திலே உங்களோடு பகிர்ந்து கொள்வதும் எனக்கு மிகுந்த பெருத்த ஒரு மகிழ்ச்சி. அந்த வகையிலே இந்த ஆண்டும் அதுவும் குறிப்பாக கொடியேற்ற நாளாகிய இன்று இந்த வாய்ப்பையும் அழைப்பையும் அளித்த நம்முடைய பங்கு தந்தை அவர்களுக்கும் மற்றும் உங்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிக்கின்ற இந்த வேளையிலே நீங்கள் குருக்கள் மேலும் மற்றும் அன்னை மரியாளுடைய தாய் போன்று அந்த தாய் உள்ளத்தோடு பாசத்தோடும் இருப்பது குறித்து மிகுந்த மகிழ்ச்சி. காரணம், இன்றைய முதல் கருத்திலேயே நம்முடைய குருக்களுக்காக சிறப்பாக ஜெபித்தீர்கள். அதிலும் குறிப்பாக நம்முடைய முன்னாள் பங்குத்தந்தை சமீபத்திலே அருட்தந்தை சைமன் அடிகளார் இறந்து விட்டார்கள் என்று கேள்விப்பட்டோம். அவருக்காகவும் இந்த திருப்பலியிலே அந்த நன்றி உள்ளத்தோடு ஜெபிப்பது என்பது மிகவும் பாராட்டக்கூடிய ஒன்று. அந்த வகையிலே உங்களுக்கு மீண்டுமாக நன்றியை தெரிவிப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் நினைத்தேன் புனித அன்னாள் திருப்பலி தான் ஆற்றுவோம் என்று. ஆனால் பங்கு தந்தை சொல்லிவிட்டார், கண்டிப்பாக ஞாயிறு திருப்பலி தான் ஆற்ற வேண்டும் என்று சொல்லிவிட்டார். எனவே ஞாயிறு வாசகங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வாசகத்தின் அடிப்படையில் மறைவுரையை ஆற்றுவதா, புனித அன்னாள் பற்றி உங்களுக்கு சொல்லி மறைவுரை ஆற்றுவதா, இரண்டையும் சேர்த்து கொள்வோம். எனவே இந்த ஞாயிறு திருப்பலிக்கான வாசகங்களின் அடிப்படையிலே நாம் அடுத்த அன்னாள் அவருடைய வாழ்க்கையிலே நடந்த முக்கியமான நிகழ்வுகள், அதன் படிப்பினைகளை நாம் சற்று சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன்.
இன்றைக்கு மூன்று வாசகங்கள் வருகிறது. முதல் வாசகத்திலே கடவுள் இஸ்ராயல் மக்களுக்கு ஆயனாக இருக்கின்றார். இந்த ஆயன் தன்னுடைய மக்களை காப்பதற்காக தன்னுடைய இடத்திலே தனக்கு பதிலாக ஆயர்களை நியமிக்கின்றார். இந்த ஆயர்கள் ஆடுகளை கண்காணிக்க வேண்டும், பேணி வளர்க்க வேண்டும். இதுதான் இறைவனுடைய திருவுளம், திட்டம். ஆனால் இந்த ஆயர்கள் என்ன செய்கின்றார்கள்? தங்களுடைய ஆடுகளை வளர்ப்பதற்கு பதிலாக தங்களையே வளர்த்துக் கொள்கின்றார்கள். இதை தமிழ் மொழியிலே நல்ல ஒரு பழமொழி இருக்கிறது. அந்த பழமொழியை வைத்து விளக்கம் சொல்லலாம். வேலியே பயிரை மேய்ந்தது என்று சொல்வார்கள். எப்படி வேலி பயிரை மேய்ந்தது என்று சொன்னால், வேலி எதற்காக போடுகிறார்கள்? பயிரை காப்பதற்காகத்தான் போடுகிறார்கள். ஆனால் அந்த வேலியே பயிரை மேய்ந்து விட்டால் என்ன ஆகும்? எப்படி என்றால், முதன்பெல்லாம் உயிர் வேலி வைப்பார்கள். அதற்கு அந்த உயிர் வேலி வைப்பதற்கு செடிகளை நடுவார்கள். குறிப்பாக அடர்ந்த செடிகள், படர்ந்த செடிகள், அவைகளைத்தான் அந்த ஓரத்திலே வைப்பார்கள். இவ்வாறு அந்த செடிகள் அடர்ந்தும் படர்ந்தும் வளர்வது இயல்பு. காரணம், அது வாய்க்கால் ஓரத்திலே நடப்பட்டிருக்கின்றோம். அந்த வரப்பின் ஓரத்திலே நடப்பட்டிருப்பதனால் அதனுடைய கிளைகள், அதனுடைய இலைகள் தழைத்து அதிகமாக வளர்ந்து அந்த பயிர்களுக்கு வளரவிடாமல் இடைஞ்சலாகவும் நெரித்தும் அல்லது நிழல் தந்தும் அவைகளை நெரித்து விடுவதை பார்க்கின்றோம். எனவே இது போன்ற வேலிகள் பயிர்களை அழிப்பதாகவும் பயிர்களுக்கு வளர்க்கின்ற ஒரு உதவியாகவும் இருப்பது இல்லை. அது மட்டுமல்ல, திருடர்கள், கொள்ளைக்காரர்கள் அல்லது இரவிலே வந்து இதையெல்லாம் எடுத்துச் செல்கின்றவர்கள் எல்லாம் அங்கே சென்று பதுங்கி அதனுடைய எதிலே அவர்கள் தப்பி விற்கின்ற ஒரு இடமாகவும் அமைகிறது. எனவே தான் இந்த வேலிகள் அந்த பயிர்களை காப்பதற்கு பதிலாக இந்த வேலியே பயிரை மேய்கின்ற ஒரு ஆபத்து இருக்கிறது. எனவே என்ன செய்வார்கள்? வருடத்திற்கு ஒரு முறையாவது இந்த உயிர் வேலியை தரித்து விடுவார்கள், கிளைகளை கழித்து விடுவார்கள். இதையெல்லாம் சேர்த்து தழை உரமாக அந்த வயலுக்கு போட்டு அந்த வயலின் விளைச்சலை அதிகப்படுத்துவார்கள். அன்புக்குரியவர்களே, இதே போன்றுதான் ஆண்டவர் வேலி பயிரை காப்பதற்கு பதிலாக பயிரையே அழிப்பது போன்று ஆயர்கள் அந்த மந்தைகளை வளர்ப்பதற்கு பதிலாக அந்த மந்தைகளுக்கு பதிலாக தங்களையே இவர்கள் வளர்த்துக் கொள்கிறார்கள். எனவே ஆண்டவர் என்ன சொல்கின்றார்? நான் தகுந்த ஒரு நல்ல ஆயனை அனுப்புவேன் என்று சொல்கின்றார். அந்த ஆயர்தான் யார்? ஆண்டவர் இயேசு. அந்த ஆண்டவர் இயேசு தான் இன்றைய நற்செய்தியிலே பாருங்கள், அவர்கள் ஆயனில்லாத ஆடுகளைப் போல இருப்பதை கண்டு அவர்கள் மீது பரிவு கொண்டார்.
இந்த பரிவு என்ற வார்த்தை தான் அடிப்படையான செய்தியாக இன்றைக்கு இந்த மூன்று வாசகத்திலேயும் இருக்கிறது. என்ன அந்த பரிவு? அன்புக்குரியவர்களே, பரிவு என்று சொன்னால் பாவம் பரிதாபம் படுவது அல்ல. மாறாக பரிவு என்பது உள்ளத்தில் இயல்பாக எழக்கூடிய அந்த உணர்ச்சிக்கு செயல் வடிவம் காட்டுகின்ற செயல்பாடு, உயிர் உண்மையான பிறரன்பு செயல். இதைத்தான் பரிவு என்று சொல்கிறோம். இதை ஆங்கிலத்திலே அழகாக சொல்கின்றார்கள், கம்பேஷன் என்று சொல்கின்றார்கள். கம்பேஷன் என்று சொன்னால் சிம்பத்தி என்பது அல்ல, மாறாக எம்பத்தி என்று சொல்வார்கள். சிம்பத்தி என்று சொன்னால் பாவம் பரிதாபம் என்று சொல்லிவிட்டு போவது. ஆனால் எம்பத்தி என்று சொன்னால் அந்த இடத்திலே நான் இருக்கின்றேன், என்னால் என்ன செய்ய முடியும், நானும் போய்விட்டேன் என்றால் அங்கே யார் என்ன செய்ய முடியும் என்ற அந்த ஒரு கேள்விக்கு இடம் கொடுத்து அவர்களால் முடிந்த ஒரு உதவியை செய்வது என்பதுதான் எம்பத்தி என்று சொல்லக்கூடியது. ஆண்டவர் அதைத்தான் செய்கின்றார். அவர்களுக்கு வேறு யாரும் இல்லை என்ற வகையிலே அவராக முன்வந்து அவர்களுக்கு தன்னுடைய சீடர்கள் வழியாக நீண்ட நேரம் கற்பித்து நன்மைகளை புரிகின்றார். அன்புக்குரியவர்களே, கடவுள் இரக்கமுள்ளவர். அவருடைய இரக்கம் செயல் வடிவம் கொண்டது. கடவுள் பரிவு மிக்கவர், கரிசனை கொண்டவர். அவருடைய கரிசனை, அவருடைய பரிவு செயலோடு கூடியதாக இருக்கிறது. அது அவருடைய இயல்பு தன்மையாக இருக்கிறது. இந்த வகையிலே தான் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் கொடியேற்றி நம்முடைய விழாவை ஆரம்பிக்கின்ற புனித அன்னாள் சுவைக்கின் இவர்களுடைய வாழ்விலேயும் நாம் பார்க்கின்றோம். புனித அன்னாள் யார் என்றால், சுவைக்கின் என்ற ஒரு நல்ல விசுவாசமுள்ள ஒருவருக்கு மனைவியாக இருந்தார். இருவரும் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்தார்கள். ஒரு முறை என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், இது எல்லாம் விவிலியத்திலே இருப்பது இல்லை. உடனடியாக ஒரு கேள்வி கேட்பார்கள், விவிலியத்திலே எங்கே இருக்கிறது? விவிலியத்தில் அன்னாள் சுவைக்கின் என்ற பெயரே கிடையாது. ஆனால் அன்னாள் சுவைக்கின் என்று நாம் ஏன் வைத்திருக்கிறோம் அப்படி என்றால், இதற்கு முன்பாக நிச்சயமாக இவர்களும் இருந்திருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள். இவருடைய வாழ்விலேயும் பல வரலாற்று நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. எனவே அதையெல்லாம் விவிலியத்தில் நாம் பார்க்கவில்லை என்று சொன்னாலும் நடக்கவில்லை என்று மறுப்பதற்கு இடமில்லை. எனவே தான் அவைகளையெல்லாம் காஸ்பல் ஆஃப் சென்ட் ஜேம்ஸ் என்று யாகப்பர் நற்செய்தி என்ற ஒரு ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகத்திலே இவைகளையெல்லாம் நாம் படிக்கின்றோம். இவர்கள் இருவரும் அமைந்த குடும்பம் நல்ல வசதியான பணக்கார ஒரு குடும்பம். இவர்கள் நாசரேத்து என்ற ஒரு சிறிய ஊரிலே வாழ்ந்திருக்கின்றார்கள். எருசலேமுக்கு இவர்கள் செல்வது வழக்கம். காரணம், நாசரேத்து என்ற சிற்றூரிலிருந்து எருசலேமுக்கு திருப்பயணமாக செல்வது அவருடைய வழக்கம். காரணம், நாசரேத்தில் எந்த ஒரு ஆலயமும் கிடையாது. எருசலேமில் மட்டும்தான் யூதர்களுக்கு ஆலயம் இன்றளவும் உண்டு. வேறு எந்த இடத்திலேயும் ஆலயம் என்பது, கோவில் என்பது இல்லை. எருசலேமில் மட்டும்தான் அவர்களுக்கு கோவில் இருந்தது. எனவே கோவில் வழிபாட்டிற்கு, குறிப்பாக பாஸ்கா பெருவிழாவிற்கும் மற்றும் திரு யாத்திரை செல்வதற்கும் அவர்கள் எருசலேமுக்குத்தான் சென்றார்கள். அவ்வாறு ஒரு முறை இவர்கள் எருசலேமுக்கு செல்கின்றார்கள். எருசலேமுக்கு சென்ற அந்த வேளையிலே வழிபாட்டுக்கு இவருக்கு ஒரு வாய்ப்பு வருகிறது. அந்த வழிபாட்டிலே சென்று இவர் இறைவனுக்கு காணிக்கை செலுத்துகின்ற நேரம் வருகிறது. அவ்வாறு செல்கின்ற பொழுதுதான் ஒரு நிகழ்வு அவருடைய வாழ்க்கையிலே கசப்பான ஒரு அனுபவமாக அமைகிறது. அங்கே இருக்கின்ற ஆலய குருவானவர், அந்த வழிபாட்டை நடத்துகின்றவர் இவரை பார்த்து ஏளனமாக சொல்கின்றார். இவருடைய காணிக்கையை ஏற்க மறுக்கிறார். காரணம் என்ன? இவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்ற நிலையிலே இவரை ஏற்றுக்கொள்ளாத வகையிலே இவருடைய காணிக்கையை நிராகரிக்கின்றார். எவ்வளவோ இவர் எடுத்து சொல்லியும் இல்லை, இது ஒரு பாவம், இது ஒரு குறை, இறைவன் முன்பாக நீங்கள் இதை செலுத்த முடியாது என்று நிராகரிக்கப்பட்ட நிலையிலே மிகவும் வருத்தத்தோடு வெளியே வருகின்றார். இவருடைய மனைவி இதை அறிந்து இதை தெரிந்து கொண்டு இருவரும் வீடு திரும்புகின்றார்கள். ஆனால் இந்த சுவைக்கீன் என்று சொல்லக்கூடியவர் வீட்டிலிருந்து வெளியே தெரியாமல் சென்றுவிட்டு பாலை நிலத்தில் ஒரு தனிமையான இடத்திற்கு சென்று கதறிக்கொண்டு அழுது கொண்டு இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு நிலை அவருடைய வாழ்க்கையிலே ஒன்று ரெண்டு ஆண்டுகள் இல்லை, இருபது ஆண்டுகளாக அவர்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை என்பதை அவருடைய வாழ்க்கையிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். இருபது ஆண்டுகள். அப்படி என்றால் அன்புக்குரியவர்களே, ஒரு திருமண தம்பதியர் குடும்பத்திலே எவ்வளவு குறைகள் இருந்தாலும் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த குறையிலேயும் கூட மகிழ்ச்சியோடு நிறைவாக ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற ஒரு உயர்ந்த உன்னதமான உதாரணம் இந்த சுவைக்கின் அன்னம்மாள் என்பவர்கள் தான். அன்புக்குரியவர்களே, ஆதாம் ஏவாள் அந்த நிகழ்விலே பார்க்கின்றோம். கடவுள் ஆதாமை படைத்தார், அவனுக்கு துணையாக ஏவாளையும் உருவாக்கினார். ஏவாளை உருவாக்கிய பிறகு ஆதாம் என்ன சொன்னான் பார்த்தீர்களா?
இவள் என் எலும்பின் எலும்புமாக தசையின் தசையுமாக இருக்கின்றாள். எனவே என்னிடமிருந்து எடுக்கப்பட்டதனால் இவள் பெண், மனுஷி என்று அழைக்கப்படுவாள் என்று சொன்னார். எலும்பின் எலும்பும் தசையின் தசையுமாக இருக்கின்றார் என்று அவ்வளவு ஒரு அந்யோன்யமாக சொன்னார். ஆனால் பாவம் என்பது இந்த ஏவாள் அந்த விலக்கப்பட்ட கனியை தின்றதனால் உலகிலே நுழைந்தது என்றதும் ஆண்டவர் ஆதாமை தேடி வருகிறார். ஆதாம், ஆதாம், எங்கே இருக்கிறாய் என்று தேடுகின்றார். ஆக்சுவலா ஆதாமையா ஆண்டவர் தேடி இருக்கணும். யார் அந்த விலக்கப்பட்ட கனியை தின்றது? யார் பேயினால் ஏமாற்றப்பட்டது? முதலிலே பெண் ஏவாள் என்று விவிலியத்தின் அடிப்படையிலே நாம் அறிகிறோம். ஆனால் ஆண்டவர் பெண்ணை தேடி செல்லவில்லை. ஏவாள் ஏவாள் என்று ஏவாளை தேடி செல்லவில்லை. காரணம் என்ன தெரியுமா? இந்த ஒரு கட்டளையை எல்லாவற்றையும் நீ ஆண்டுகொள், அனுபவித்துக் கொள், இந்த விலக்கப்பட்ட மரத்தினுடைய கனியை மட்டும் உண்ணாதே என்று ஏவாளிடம் ஆண்டவர் சொல்லவில்லை. ஏவாள் பிறப்பதற்கு முன்பாகவே ஆதாமிடம் சொல்லிவிட்டார். ஆதாம் இந்த கட்டளையை மீறிவிட்டதனால் ஆதாமிடம் ஆண்டவர் செல்கின்றார். ஆதாம், ஆதாம், எங்கே இருக்கிறாய்? அப்பொழுது அவன் சொல்கின்றான், நான் பாவி, நிர்வாணியாக இருக்கிறேன். காரணம், நீ கொடுத்திய ஒரு பொண்ணு, அந்த பொம்பளை தான் இப்ப எல்லாத்தையும் குட்டி சவராக்கி விட்டான், அவ தான் இந்த பழத்தை தின்னு பாவத்தை உண்டாக்கி விட்டான் அப்படின்னு சொல்லி பழியை யார் மேல் போடுகிறான் பாருங்கள், ஏவாள் மேல் போடுகிறான். என் எலும்பின் எலும்பும் தசையின் தசையும், அந்த மாதிரி ஒரு லவ் ஸ்டோரியை அவன் சொன்னானே, ஒரு காதல் கவிதையை சொன்னானே, இப்ப என்ன செய்யறான்? தூக்கி வெளியே கிடாசுறான். இப்பொழுது நீ கொடுத்திய ஒரு பொம்பளை, அந்த பொம்பளை தான் என்ன இந்த மாதிரி பாவத்தில் விட்டுட்டா என்று முதல் தம்பதியர் அவர்களுக்குள்ளாகவே இருந்த பிளவை பார்க்கின்றோம். ஆனால் இங்கே இருக்கின்ற அந்த தம்பதியர் இருபது ஆண்டுகளாக இவ்வளவு குறைபாடுகளிலும் இவ்வளவு கஷ்டத்திலேயும் இவ்வளவு நெருக்கடியிலேயும், குறிப்பாக அன்புக்குரியவர்களே, இவருக்கு எவ்வளவு ஒரு பெரிய ஒரு இழிவு இழுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலையிலும் கூட இந்த தம்பதியர் ஒற்றுமையாக ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. உண்மையிலேயே இந்த பெண்ணுக்குத்தான், அதாவது இந்த அன்னம்மாள் என்ற ஒரு பெண்ணுக்குத்தான் குறை இருந்ததாக சொல்லுகின்றார்கள். அவர் மலடியாக இருந்தார், பிள்ளை பெறுவதற்கான தகுதி இல்லாமல் அவர் இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. எனவே அவர் தன்னுடைய கணவனுடைய அந்த துன்பத்திலே அவரும் பங்கெடுத்து அன்றிலிருந்து அவர்கள் இந்த குழந்தை பாக்கியதற்காக செபிக்கின்றார்கள், வேண்டுகின்றார்கள், இறைவனிடம் அவர்கள் தேடுகின்றார்கள். இருபது ஆண்டுகளாக இந்த தேடுதல் என்பது நடக்கிறது. எப்படியெல்லாம் இந்த குழந்தைக்காக அவர்கள் வேண்டினார்கள், தேடினார்கள் என்று நான்கு வழிகளிலே இந்த காஸ்பல் ஆஃப் சென்ட் ஜேம்ஸ் என்று அந்த புத்தகத்திலே சொல்லப்படுகிறது. முதல் வழி என்பது செபம், மன்றாட்டு. இந்த ஜெபம் என்பதிலே அவர்கள் நிலைத்து நின்றார்கள். இந்த ஒரு நிகழ்ச்சியிலேயும் கூட அவர் பாலைவனத்திலே கண்ணீர் விட்டு அழுது ஜெபித்த அந்த நேரத்திலேயும் கூட அந்த ஜெபத்திலே தான் அவர்கள் நிலைத்து நின்றார்கள். இருவரும் அந்த இருபது ஆண்டுகளாக கொஞ்சம் கூட சளைக்காமல், தளர்ச்சி இல்லாமல் ஜெபத்திலே அவர்கள் ஈடுபட்டு இறைவன் எங்களுக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கையிலே தொடர்ந்து ஜெபித்ததனால் அந்த ஜெபம் அவர்களுக்கு உதவியாக இருந்தது. எனவே தான் அவ்வாறு அவர் அழுது புலம்பி வேண்டுகின்ற பொழுது அந்த பாலைவனத்திலே அங்கே கபிரியேல் வானதூதர் தோன்றுகின்றார். தோன்றி அவருக்கு ஒரு மங்கள செய்தியை சொல்கின்றார். சக்கர் அந்த சுவக்கீன் அன்னம்மாள் இருவருடைய ஜெபத்தையும் ஏற்றுக்கொண்ட இறைவன் அவர்களுக்கு உங்கள் ஜெபத்தை இறைவன் கேட்டார், உங்களுக்கு ஒரு பெண் குழந்தையை ஆண்டவர் கொடுப்பார், அவர் மீட்பின் வரலாற்றிலே முதல் ஆளாக இருப்பார் என்று சொல்லி அந்த மகிழ்ச்சியான செய்தியை அவர்களுக்கு கொடுக்கின்றார்கள். இரண்டாவது வழியாக அவர்கள் செய்தது என்னவென்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, தர்ம காரியங்கள், பிறரன்பு செயல்கள். காரணம், இந்த சுவக்கீன் அன்னம்மாள் அவருடைய குடும்பம் பணக்கார குடும்பம், பரோபகாரமான ஒரு குடும்பம், நிறைய சொத்துக்கள் உடைய நல்ல செல்வந்த குடும்பம். எனவே இந்த செல்வம் எனக்கு மட்டும்தான் என்று அவர்கள் நினைக்காமல் இந்த செல்வம் எல்லோருக்கும் தான் என்று அந்த உயர்ந்த எண்ணம் அவரிடம் இருந்தது. எனவே தான் ஊரணி நீர் நிறைந்தற்று என்று வள்ளுவன் சொல்லுவான். ஒரு ஊரில் இருக்கின்ற கிணற்றிலே இருக்கின்ற தண்ணி என்னுடைய தண்ணி உன்னுடைய தண்ணி என்று அல்ல, எல்லோருக்கும் அது தண்ணீர், எல்லோருக்கும் பயன்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது. அப்படித்தான் ஒரு செல்வந்தனிடம் இருக்கக்கூடிய ஒரு பணம், செல்வம் என்பது எல்லோருக்கும் பயன்படக்கூடிய ஒரு செல்வமாக இருக்க வேண்டும், ஆசீராக அருளாக இருக்க வேண்டும் என்று எண்ணி இவர்கள் பிறரன்பு காரியங்களிலே, பிறரன்பு செயல்களிலே, தர்ம காரியங்களிலே பிறருக்கு தானம் செய்து தானம் கொடுத்து இவர்கள் தங்களுடைய அனைத்து மக்களையும் அரவணைத்து வாழ்கின்றார்கள். தர்மம் தலை காக்கும் என்று சொல்வார்கள். அந்த தர்மம், அந்த பிறரன்பு செயல் இவர்களுக்கு இந்த அருளை கொடுத்தது. மூன்றாவதாக பாருங்கள், உண்ணா நோன்பு. இந்த நோன்பு என்பது யூத மக்களிடையே அதிகமாக இருந்தது. அந்த நோன்பு அல்லது ஓய்வு நாள் என்பதை மிக கடுமையாக அவர்கள் அனுசரித்தார்கள். இன்றளவும் அது உண்மை. எனவே தான் அன்புக்குரியவர்களே, வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் அவர்கள் இந்த நோன்பை, இந்த ஓய்வு நாளை கடைபிடிப்பார்கள். சனிக்கிழமை முழுமையாக இந்த ஓய்வு நாளை கடைபிடித்து ஞாயிற்றுக்கிழமை என்பதுதான் வாரத்தினுடைய முதல் நாளாக அவர்கள் கொண்டாடுவார்கள். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை தான் நாம் படுத்து தூங்குகின்ற ஒரு நாளாக நினைக்கிறோம். ஞாயிறு என்று சொன்னால் எழுந்திரு என்ற அர்த்தம். அது சூரியன் எவ்வாறு எழுந்திருக்கின்றானோ அதே போன்று நாமும் ஞாயிறு எழுந்திரு என்பதன் ஒரு அடையாளமாகத்தான் Sunday, sun, the day of sun, ஞாயிறு என்று பெயரையே வைத்தான். அந்த வகையிலே தான் அவர்கள் இந்த உண்ணா நோன்பு என்பதை செபத்தோடு இணைத்து நோன்பிருந்து ஜெபித்தார்கள். இன்றைக்கும் கூட உங்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும், நீங்கள் வேண்டிய காரியங்கள் கிட்ட வேண்டும், இறைவனுடைய திருவுளம் உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னால் செபியுங்கள். ஜெபத்தோடு சேர்ந்து உண்ணா நோன்பு இருந்து ஜெபியுங்கள். அந்த ஜெபத்திற்கு அவ்வளவு வல்லமை உண்டு. அந்த வல்லமையை தான், அந்த நோன்பின் பலனைத்தான் அந்த வகையிலே ஜெபத்தின் வழியிலே இவர்கள் குழந்தையாக பெற்றுக்கொண்டார்கள். இறுதியாக அன்புக்குரியவர்களே, இவர்கள் வாக்கு கொடுத்தார்கள். இவர்கள் இறைவனுக்கு தங்களையே அர்ப்பணித்து தங்களுடைய வாழ்விலே இப்படி நடப்போம் என்று ஒரு வழிமுறையை வகுத்து கொண்டு வாக்களித்தார்கள். பிராமிஸ், வவுஸ் என்று சொல்கின்றோம். வாக்கு தத்தம், வாக்குறுதி என்றெல்லாம் சொல்கிறோம். என்ன அந்த வாக்குறுதி என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, அன்னை மரியா குழந்தையாக பிறந்த பிறகு நடந்த ஒரு நிகழ்ச்சியின் அடிப்படையிலே இந்த வாக்குறுதியை அவர்கள் எவ்வாறு நிறைவேற்றினார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அன்னை மரியாவினுடைய காட்சியிலே பாருங்கள். நான் கன்னி ஆயிற்றே அன்னை மரியா சொல்கின்றார். அப்படி என்றால் இதுவரைக்கும் அவருக்கு திருமணம் இல்லாத ஒரு மன உறவு இல்லாமல் இருப்பது ஒன்று. ஆனால் உண்மையாகவே அன்னை மரியா ஏன் இந்த வார்த்தையை சொன்னார் என்றால், கன்னி, கன்னிமை என்பது அன்னை மரியாள் இருக்க வேண்டிய ஒரு நிலை. காரணம், அவர்களுடைய தாய் தந்தையர் இந்த வயது வரைக்கும் எந்த ஒரு ஆண் தொடர்பும் இல்லாமல் இந்த ஒரு மகளை நாங்கள் இந்த கன்னிமை தன்மையிலே வளர்ப்போம், இறைவனுக்கு அர்ப்பணிப்போம், இறை ஊழியத்திற்கு நாங்கள் கொடுப்போம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். இந்த வாக்குறுதியை எப்படி அவர்கள் நிறைவேற்றினார்கள் என்று சொன்னால், அன்னை மரியாவுக்கு ஒரு வயது நடைபெறுகிறது. அந்த ஒரு வயது நடந்த பிறகு அந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் எல்லா மக்களையும் அழைக்கின்றார். குறிப்பாக ஆலயத்தினுடைய பெரிய குருக்களையும் பெரிய பெரிய சமூக அந்தஸ்தில் இருக்கின்றவர்களையும் அழைத்து அந்த விழாவை கொண்டாடுகின்றார். அந்த விழாவிலே சுவைக்கின் எல்லார் முன்பாக அன்னை மரியா எப்படி அவர்களுக்கு கிடைத்தார் என்பதை தெரிவித்து இறைவனை புகழ்ந்து ஒரு திட்டத்தை அங்கே எல்லோருக்கும் வெளிப்படுத்துகிறார். நாங்கள் இந்த குழந்தை பிறந்தால் இறைவனுக்கென்று அர்ப்பணிப்பதாக நாங்கள் இறைவனுக்கு வாக்கு கொடுத்தோம். எனவே இந்த நேரத்திலே இந்த பெண்மணி இனிமேல் இறைவனுக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டவளாக இருப்பாள். எனவே இந்த கன்னிமை என்பதற்கு இவருடைய பண்பாக, இயல்பாக, அடையாளமாக இருக்கும். எனவே இந்த கன்னி என்ற ஒரு நிலை அவருடைய பெற்றோர்கள் இறைவனுக்கு கொடுத்த வாக்குறுதி, இந்த குழந்தை இந்த வயது வரைக்கும் இப்படித்தான் இருப்பாள் என்ற ஒரு நிலையை அங்கே அன்னை மரியா நான் கன்னி ஆயிற்றே என்ற வார்த்தையை சொல்கின்றார். அன்புக்குரியவர்களே, அவரும் இந்த சுவைக்கின் அன்னம்மாள் இருவரும் இந்த அன்னை மரியாவை குழந்தையை வளர்த்ததிலே மிக கவனமாக இருந்தார்கள். இறைவனுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற வகையிலே அவர்கள் இருந்தார்கள் என்பது அந்த வரலாற்றிலே நாம் பார்க்கின்ற ஒன்றாக இருக்கிறது. எனவே தான் அன்னாள் என்று சொன்னால் அருள் பெற்றவர், அருளை பெற்றவர், இரண்டு வகையிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருள் பெற்றவர் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, அன்னை மரியா பிறப்பதற்கு அந்த அருளை, ஆசீரை கடவுள் அவருக்கு கொடுத்ததனால் கடவுளின் அருளை அவர் பெற்றிருக்கின்றார். எனவே அருள் பெற்றவர் அன்னாள். அருளை பெற்றவர் என்று சொன்னால் அந்த அருள் யாரு? அருளே நிறைந்தவர் யார்? அன்னை மரியா. அந்த அருளை அன்னை மரியா அவரை இந்த அன்னாள் பெற்றதனால் அருளையே பெற்றவராக இவர் இருக்கின்றார். எனவே தான் அன்னாள் என்று சொல்லக்கூடியவர் அருள் பெற்றவராகவும் அருளையே பெற்றவராகவும் இன்றைக்கும் இருக்கின்றார் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, அன்னாள் என்பவர் இறைவனுடைய இந்த பரிவுக்கு உரியவர். இறைவன் அவர் மேல் பரிவு கொண்டார். பரிவு கொண்டார் என்றால் பாவம் பரிதாபம் என்று அதோடு நிறுத்திவிடவில்லை. அவருடைய செபத்தை கேட்டு ஏக்கத்தை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஒரு குழந்தையை கொடுத்தார். அந்த குழந்தை இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மிகச் சிறப்பான ஒரு குழந்தை. இனி ஒரு குழந்தை, இப்படி ஒரு குழந்தை கற்பத்திலே உருவாக போவதும் இல்லை, இந்த உலகத்தில் பிறக்கவும் இல்லை, இனி பிறக்கவும் முடியாது. இந்த குழந்தை வரலாற்றிலே இந்த ஒரு தனிச்சிறப்பு மிக்க ஒரு இடத்தை பெற்றிருக்க முடியாது. அவர்தான் அன்னை மரியா. இந்த பரிவினுடைய பலனாக அன்னை மரியாவையே, அருளையே இந்த அன்னாள் பெற்றுக்கொண்டாள் என்று நாம் காண்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, இறைவனுடைய கருணையை பாருங்கள். பல நேரங்களிலே நாம் நினைக்கின்றோம், நாம் வேண்டி கேட்பதெல்லாம் இறைவன் கொடுக்க வேண்டும் என்று நாம் கட்டாயப்படுத்தி மிக கடுமையாக ஜெபிக்கின்றோம். இல்லை என்பது கூட ஒரு பதிலாக, அந்த இல்லை என்பதை ஏற்றுக்கொள்கின்ற மனநிலை நமக்கு வேண்டும். எனவே தான் அன்புக்குரியவர்களே, செபத்திலே நாம் நிலைத்து நிற்போம். இருபது ஆண்டுகளாக ஜெபித்த அவர்களுக்கு இறைவன் தாமாக முன்வந்து கொடுத்ததுதான் அந்த குழந்தை பேறு. எனவே அன்புக்குரியவர்களே, பல நேரங்களில் நாம் நினைக்கின்றோம் குழந்தை பேறு என்பது நாமாக உருவாக்கிக் கொள்வது, நாம் இந்த திருமணத்தின் வழியாக பெற்றுக்கொள்வது இல்லை. திருமணம் என்பதையே இறைவனே ஏற்படுத்தி கொடுக்கின்றார். கடவுள் மட்டும் உண்மையாகவே அதில் திருவுளம் கொள்ளவில்லை என்று சொன்னால் யாரும் எந்த ஒரு திருமணத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாம் நினைக்கலாம், நான் இந்த பொண்ணை பார்த்தேன், அந்த பொண்ணு என்ன பார்த்துச்சு, அதனால எங்க ரெண்டு பேரும் முடிவு பண்ணோம், கல்யாணம் கட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனால் கடவுள் விரும்பினால் ஒழிய இந்த திருமணம் நிச்சயமாக இல்லை என்பதுதான் உண்மை. அந்த திருமணத்திலே இறைவன் விரும்பி ஆசீர் உங்களுக்கு கொடுத்தால் ஒழிய, இறை திட்டத்திலே நீங்கள் இடம் பெற்றால் ஒழிய அந்த ஒரு அருள் ஆசீர் நீங்கள் பெற முடியாது. அந்த வகையிலே தான் இருபது ஆண்டுகளாக நிலைத்து நின்ற இந்த தம்பதியருக்கு அன்னை மரியா குழந்தையாக இறைவனுடைய திட்டப்படி இறைவனே கொடுத்ததாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளிலே இந்த அன்னாளுடைய வாழ்விலே நாம் பார்ப்பது என்ன என்று சொன்னால், முதல் கருத்து, நம்முடைய குடும்பத்திலே கணவன் மனைவி என்ற ஒரு இணக்கமான வாழ்வு, அன்பான வாழ்வு, உண்மையாக பாசத்துடன் இருக்கின்ற வாழ்வு, ஒருவர் மேல் ஒருவர் இருக்கின்ற குற்றங்களையும் குறைகளையும் பொறுத்து ஏற்றுக்கொண்டு நல்ல திருமண தம்பதியர்களாக இறுதி வரைக்கும் வாழ்கின்ற ஒரு ஒற்றுமையான புரிந்து கொள்கின்ற ஒரு வாழ்வு, இணக்கமான மனவாழ்வு என்பது முதல் கருத்து. எனவே தான் இன்றைக்கு நம்முடைய குடும்பங்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போம். கணவன் மனைவிக்காகவும் மனைவி கணவனுக்காகவும் இரண்டு பேரும் சேர்ந்து இன்றைக்கு ஜெபிக்க வேண்டும். எந்த நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு இறைவன் தருகின்ற அந்த அருளை ஒருவர் ஒருவரோடு பகிர்ந்து கொண்டு நாம் என்றும் வாழ்வோம் என்பதை உறுதியாக எடுத்துக்கொள்வோம். இரண்டாவதாக, நல்ல பெற்றோர்களாக இவர்கள் இருந்தார்கள். நாமும் நம்முடைய குடும்பங்களே நல்ல பெற்றோர்களாக இருப்போம். இறைவன் நமக்கு கொடுத்த மேலான கொடையை கடவுளுக்கே காணிக்கையாக்கி ஒரு நல்ல பெற்றோராக அவர்கள் வாழ்ந்தது போன்று இன்றைக்கும் நம்முடைய பிள்ளைகளை பெற்றுவிட்டதனால் மட்டுமல்ல, அந்த பெற்றோர்கள் என்ற கடமையை உணர்ந்தவர்களாக நாம் வாழ்வதற்கு நல்ல பெற்றோர்களாக நாம் வாழ்வோம். மூன்றாவதாக, நல்ல நம்பிக்கையாளர்களாக நாம் இருப்போம். பிறருக்கு முன் உதாரணமாகவும் பிறருக்கு உதவி செய்கின்ற ஒரு நல்ல மனப்பான்மையும் அவர்களுக்கு இருந்தது போன்று நாமும் நாம் பெற்ற இந்த செல்வம், நாம் பெற்ற இந்த அறிவு, திறமை எல்லாம் பிறருக்கும் அது உண்டு, பிறருக்கும் அதில் பங்கு உண்டு என்பதை உணர்ந்து பிறரோடு பகிர்ந்து வாழ்கின்ற ஒரு நல்ல பண்பு நமக்கு வேண்டும். இது மூன்றும் தான் அன்புக்குரியவர்களே அந்த அன்னா சுவைக்கீன் இருவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் பார்க்கின்ற ஒன்று. இந்த பக்தி உலகமெல்லாம் பரவிய ஒரு பக்தி. இது முதன் முதலாக எருசலேமில் தான் ஆரம்பித்தது. எருசலேமில் இருபத்தி ஆறாம் தேதி, இந்த மாதம் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஏன் இதை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், முதன் முதலாக அன்னாள் என்ற பெயருடைய ஒரு ஆலயம் எருசலேமிலே அர்ப்பணிக்கப்பட்டு முதன் முதலாக வழிபாட்டுக்காக திறக்கப்பட்ட அந்த நாள், அதைத்தான் அண்ணாவினுடைய விழாவாக நாம் கொண்டாடுகின்றோம். அதை தொடங்கி பிரான்ஸ் நாட்டிலே சாந்தாந்தோரே என்று சொல்லக்கூடிய பிரான்ஸ் நாட்டினுடைய வடபகுதியிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆலயம் இருக்கிறது. அந்த ஆலயம் இன்றைக்கும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக இருக்கிறது. கனடா நாட்டிலே அன்னை மரியாளுடைய தாய் இவர் என்ற அந்த பெயரோடு சேர்ந்த ஒரு பெரிய ஆலயம் இருக்கிறது. அந்த வகையிலே நம்முடைய ஆலயம் சிறப்பு பெற்ற ஒரு ஆலயமாக இருக்கிறது. இங்கே பல நன்மைகள் கிடைக்கிறது, பல புதுமைகள் இங்கே இடம்பெறுகிறது என்பதனால் தான் இன்றைக்கு புதுவையின் பல இடங்களிலிருந்து இங்கே இந்த திருப்பலிக்கும் இந்த கொடியேற்ற நிகழ்வுக்கும் நாம் வந்திருக்கின்றோம். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த பக்தியை நாம் வளர்ப்போம். இந்த பக்தியிலே நாம் இன்னும் அதிகமாக வாழ்வோம். எல்லாவற்றுக்கும் மேலாக அன்னாள் சுவைக்கின் இவருடைய வாழ்விலே விளங்கிய அந்த நல்ல பண்புகளை நாமும் கண்டு பாவித்து இறையருளோடு ஆசீரோடு மகிழ்ச்சியோடு நிறைவாக வாழ இறையருள் வேண்டி மன்றாடுவோம். ஆமென்.